வணக்கம். கரூரில் நேற்று நடந்த சம்பவத்திற்கு இழப்பீடாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் நாற்பது நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என நடிகர் விஜய் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. மேலும் காயமடைந்த ஒருவருக்கும் தலா இரண்டு லட்சம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அவர் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக க கனத்து போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்தித்த உங்கள் எல்லாருடைய முகங்களும் என் மத மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவி செய்கிறது. என் சொந்தங்களே, நம் உயிரினைய உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லனா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிற அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை என்றுதான் இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனான என் கடமை. அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கிறார்.